அனைத்து அன்பான உறவுகளுக்கும் இனிய வணக்கம். SRS Tamil வானொலியில் விமர்சன அரங்கம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய விமர்சன அரங்கம் நிகழ்ச்சியில் இலங்கையில் வசிக்கும் ஈழத்து மூத்த கவிஞர் எம். ஏ. நுஃமான் அவர்களின் உதய பொழுதும் அந்தி மாலையும் கவிதை தொகுதி பற்றி கனடாவில் வசிக்கும் எழுத்தாளர் கானா நவம் எழுதிய நூல் அறிமுகம் இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS Tamil வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், விளம்பர வடிவமைப்பில் உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசித்தளிக்கவிருக்கும் எம். ஏ. நுஃமான் அவர்களின் கவிதை தொகுதி அறிமுகம் தாய் வீடு கனடா ஜூலை 2024 இதழில் வெளிவந்த கட்டுரையாகும். தாய் வீடு ஜூலை 2024. நுஹ்மானின் உதய பொழுதும் அந்தி மாலையும் ஓர் அறிமுகம். எழுதியவர் கானா நவம். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. ஈழத்து நவீன கவிதை முயற்சிகள் குறித்து ஒரு நம்பிக்கை மிகுந்த காலகட்டத்தில் நாங்கள் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்நாட்களில் தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கும் காத்திரமான பல புதிய நவீன கவிதைகள் இதனை உறுதிப்படுத்துகின்றன. இந்நாளைய இளங்கவிஞர்களின் கவிதைகளில் காணப்படும் நுண்ணுணர்வுடன் கூடிய புத்துலகும், வாழ்வு குறித்த புது புது அனுபவங்களும், நடைமுறை வாழ்வின் நுண்ணிதமான சாராம்சங்களும் கவிதா ரசிகர்களை வியப்பில் ஆழ்த்துகின்றன. இத்தகைய ஒரு ஆரோக்கியமான புதிய தலைமுறையின் வரவுக்கு வித்திட்டவர்களுள் முக்கியமான ஒருவராக மதிக்கப்படும் மூத்த கவிஞர் நண்பர் நுஹ்மானின் உதய பொழுதும் அந்தி மாலையும் என்னும் கவிதை திரட்டினை அறிமுகம் செய்வதே இக்கட்டுரையின் நோக்கமாகும். ஓய்வு நிலை பேராசிரியரான நுஹ்மான் அவர்களது பல கவிதைகளையும் மொழிபெயர்ப்பு கவிதைகளையும் நூல்களாகவும் உதிரிகளாகவும் அவ்வப்போது படித்து வந்திருக்கின்றேன். அவரது பெரும்பாலான கவிதைகளை ஒட்டுமொத்தமாக படிக்கும் வாய்ப்பு ஒன்று அண்மையில் எனக்கு கிடைத்திருந்தது. உதய பொழுதும் அந்தி மாலையும் என்ற பெயருடன் வெளிவந்திருக்கும் இந்த 456 பக்க நூலானது 5 பகுதிகளாக வகுக்கப்பட்டுள்ளது. 18 வயது முதல் 20 வயது வரை நுஹ்மான் எழுதிய ஆரம்பகால கவிதைகள் உதயம் என்ற முதலாம் பகுதியிலும், 21 வயது முதல் 25 வயது வரை அவர் எழுதிய கவிதைகள் முற்பகல் என்ற இரண்டாம் பகுதியிலும், 26 வயது முதல் 35 வயது வரை எழுதிய கவிதைகள் நண்பகல் என்ற மூன்றாம் பகுதியிலும், 36 வயது முதல் 55 வயது வரை எழுதிய கவிதைகள் பிற்பகல் என்ற நான்காம் பகுதியிலும், 56 வயது முதல் 78 வயது வரை எழுதிய கவிதைகள் அந்தி மாலை என்ற ஐந்தாம் பகுதியிலுமாக மொத்தம் 156 கவிதைகள் இந்நூலில் இடம்பெற்றுள்ளன. இவர் எழுதிய சுமார் 300 கவிதைகளில் 72 கவிதைகள் தாத்தாமாரும் பேரர்களும், அழியா நிழல்கள், மழை நாட்கள் வரும், துப்பாக்கிக்கு மூளையில்லை என்னும் பெயர்கள் கொண்ட 4 தொகுதிகளில் ஏற்கனவே வெளிவந்துள்ளன. இவற்றுடன் எஞ்சியுள்ள 228 கவிதைகளிலிருந்து மேலும் 84 கவிதைகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு மொத்தம் 156 கவிதைகளாக இந்த நூலில் இடம்பெற்றுள்ளன. பொதுவாக எமது ஆரம்பகால கவிதை செயற்பாடுகளும் அவற்றின் தோற்றமும் வடிவ கட்டமைப்பும் பதின்ம வயது முகப்பெருக்களையும் அப்பருவத்து ரகசிய சுயமைதுன சுகத்தையும் ஒத்தவை என்பதை ஒப்புக்கொள்வதில் வெட்கப்பட ஒன்றுமில்லை. பிற்காலங்களில் அவை குப்பை கூடைகளில் போய் ஒளிந்து கொள்வதே வழக்கம். ஆனால் நுஃமானது ஆரம்பகால கவிதைகளும் பெரும்பாலான பிற்கால கவிதைகளும் யாப்பு வழி மரபு கவிதைகளாக காணப்படுகின்ற போதிலும் இலகுவில் புறக்கணிக்க முடியாத கவிதா அம்சங்களை தம்மகத்தே கொண்டனவாக அமைந்திருப்பதை அவதானிக்க முடிகின்றது. அதே நேரம் இந்த மரபு இடைக்கால புலவர் மரபு அல்ல. பாரதி, பாரதிதாசன் வழிவந்த மகாகவி நீலாவணன், முருகையன் வழிவந்த நவீன செய்யுள் மரபுதான் என்பதை அவரே ஒப்புக்கொள்கின்றார். கவிதை என்னும் போது வடிவம் முக்கியமல்ல, கவித்துவம்தான் முக்கியமானது. இக்கவித்துவம் முற்றிலும் கவிதையின் உருவம் சார்ந்ததல்ல, அதன் உள்ளடக்கம், அதன் பொருள் உணர்வு, வெளிப்பாட்டு முறை சார்ந்தது என்ற தெளிவு அவரிடம் இருந்துள்ளது. அவரது பதின்ம வயது கவிதைகள் கூட மிகுந்த கவனிப்புக்குரியனவாக காணப்படுகின்றமைக்கு இதனை பிரதான காரணம் எனலாம். நுஃமான் தமது 18 முதல் 25 வயது வரை எழுதிய கவிதைகளில் இயற்கை, காதல், பெண்ணழகு, அன்பு, ஆன்மீகம், இரக்கம், உழைப்பு, உறக்கம் போன்ற இன்னோரன்ன பல்வேறு விடயங்களை உள்ளடக்கி கவிதைகள் புனைந்திருக்கின்றார். உதாரணமாக, எச்சிற்பட்ட இடத்தின் சுவைதான் என் தேவை, கொச்சுப்பழ இதழ் பதித்த இடத்திதழ் குவித்து பின் அச்சா இதுதான் அமிர்தமென்று அளக்கின்றேன், சிச்சி நரகல் என்றே அவளும் சிரிக்கின்றாள் என்று ஒரு காதல் கவிதையிலும், பொன்னின் மணிகள் பொலிந்து சொரிவது போல் செந்நெல் விளையின் திறங்கண்டு கன்னியர்கள் நாவசைத்துப் பாடுகின்ற நல்ல குரல் கேட்டால் கூவாமல் ஓடும் குயில். எல்லாம் இருக்கும், இனிய மனம் இருக்கும், கல்லாரும் பாடும் கவி இருக்கும். எல்லாரும் எங்கென்று கேட்பீர், இதுதான் கரைவாகு பொங்கி வரும் இன்பப் பொழில் என ஊர்வலம் கரைவாகு என்ற இன்னொரு கவிதையிலும் அழகாக பாடியிருக்கின்றார். உண்மையில் 1970 முதல் 2022 வரையிலான காலப்பகுதியில், அதாவது அவரது நண்பகல், பிற்பகல், அந்திமாலை காலப்பகுதியில் எழுதிய கவிதைகளில்தான் நுஃமானின் கவிதா ஆளுமையின் விஸ்வரூபத்தினை காண முடிகின்றது. மார்க்சிய இடதுசாரி அரசியல் முற்போக்கு கருத்து நிலை சார்பு அவரது கவிதைகள் பலவற்றில் வெளிப்பட்ட காலம் அது. இக்காலகட்டத்தில் தான் மகாகவியின் மரணம் குறித்து நான் வளர்ந்த கருப்பை எனும் படிப்பவர் மனதை அல்லாட வைத்து அலைக்கழிக்கும் அந்த கவிதையை எழுதினார். நான் வளர்ந்த கருப்பையை நான் இழந்து போனேன் காண், நீ இறந்து போனாய், நெருக்கின்றதென் நெஞ்சு. புள்ளி அளவில் ஒரு பூச்சியினை தற்செயலாய் சாகடித்துவிட்டு தவித்து கலங்கிய நீ இறந்து போனாய். என் நெஞ்சம் பதறியது. என்னை அரும்புகின்ற காலத்தை கண்டுபிடித்தவன் காணாமல் போனதனால், என்னை மதித்த இதயம் மறைந்ததனால், என்னுடைய ஊக்கிகளில் ஒன்றை இழந்ததினால் என்று கலங்கி கசிகின்றேன். செய்நன்றி மறவாத கவிஞர் பாடிய உச்சபட்ச சோக கவிதையின் ஒரு பகுதி இது. இவ்வாறான தனிமனித உறவுகளும் பிரிவுகளும் தான் சிறந்த கவிதைகளாகின்றன. இதுபோன்ற அக உணர்வுகளாக இருக்கலாம், சமூக வாழ்வில் எதிர்கொள்ளும் அனுபவங்களாக இருக்கலாம். சொற்களை சரிவர கையாளும் கலை தெரிந்தால் அவை உன்னதமான கவிதைகளாகலாம். இந்நூலின் கடைசி இரு பகுதிகளுமே நுஃமானின் அதி உன்னத கவித்துவத்தை சுமந்து வந்த காலப்பகுதியாகும். சமத்துவம், சகோதரத்துவம், சமாதானம் எனும் சனநாயக கோட்பாடு தூக்கிலிடப்பட்ட காலம், இன முரண்பாடு தாண்டவமாடிய காலம், துப்பாக்கிகள் குருதி குடித்து வீதியெங்கும் வெறி கொண்டலைந்த காலம். மானுடத்தை முழுமனதோடு நம்பிய கவிஞரின் மனதில் விரக்தியை விதைத்த காலம்.
மகிழ்ச்சியை பாடவே விரும்பினேன். அழுகையின் குரலே என் செவிகளில் மோதின. காதலை பாடவே விரும்பினேன். கோபமும் குரூரமும் என் வழிகளை மறைத்தன. வாழ்தலை பாடவே விரும்பினேன். மரணமே எனது வாசலில் நின்றது. நன் நம்பிக்கையை பாடவே விரும்பினேன். அவநம்பிக்கை என்னெதிர் பாலையாய் நின்றது. இவ்வாறாக அருமருந்தென்ன கவிஞரை அறம்பாட வைத்த காலம் அது. விளைவாக நுஃமான் தனது இறுதி வாக்குமூலத்தை இப்படி முன்வைத்து முடித்து வைக்கின்றார். எனது கவிதையில் ஒரு மர்மமும் இல்லை. அதுவும் வார்த்தைகள்தான். அது என் உணர்வின் குரல் அல்ல, என் உணர்வின் நிழல். சில வேளை அது இறங்கி அழும், சில வேளை அது கோபித்து குமுறும், சில வேளை அது நேசத்துக்காய் இறங்கி ஏங்கும், சில வேளை அது விரக்தியில் சோர்ந்து துயிலும். கவிதை எனக்கு முகமூடி அல்ல, அதுவே என் முகம். உண்மையில் நுஃமானின் தன் வரலாற்று பதிவின் கவிதை வடிவமே இந்நூலாகும் என்பது எனது எண்ணமாகும். மொழி என்பதும் கவிதை என்பதும் சமூகம் சார்ந்தவைதான். இந்த மொழியை செவ்வனே பயன்படுத்தவல்ல கவிஞன் சமூகத்தை ஒருபோதும் விட்டு வெளியேற முடியாதவன். அது மட்டுமன்றி இடதுசாரி சிந்தனையை தனது சித்தாந்தமாக வரித்து கொண்டவன், நம்பிக்கையை இலகுவாக இழக்க மறுப்பவன். அவன் ஒளியென்னும் நம்பிக்கையை பின்தொடர்பவன். அத்தகைய ஒரு கவிஞனாகவே நான் நுஃமானை பார்க்கின்றேன். அந்த வகையில் வயது கிரமத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ள இக்கவிதை திரட்டினை அவரது தன் வரலாறாகவும் வெறுமனே மெட்டமார்பசிஸ் எனப்படும் உருமாற்றமாக அன்றி இவல்யூஷன் எனப்படும் அவரது கவிதை போக்கின் பரிணாம வளர்ச்சியினை புலப்படுத்தும் ஒரு பயன்மிக்க ஆவணமாகவும் நான் காண்கின்றேன். இன்று இருப்பதை விட மனிதர்கள் நிம்மதியாக மகிழ்வுடன் வாழக்கூடிய ஒரு உலகத்தை, மோதலும் முரண்பாடுகளும் வன்மமும் போருமற்ற ஒரு உலகத்தை, நேர்மையும் அன்பும் கருணையும் மிக்க உலகத்தைத்தான் அவர் கனவு காண்கிறார். அந்த கனவும் எதிர்பார்ப்பும் அவரது பெரும்பாலான கவிதைகளில் வெளிப்படுகின்றன என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. முடிவாக இந்த நூலில் என்னை வெகுவாக கவர்ந்த பல கவிதைகளில் ஒன்றினை பகிர்ந்து கொண்டு இச்சிறு அறிமுகப் பதிவினை முடித்து வைக்க விரும்புகின்றேன்.
பாரதியும் நானும் ஒரு நாள் கடற்கரையில் மாலை கழிந்து நிலவு கிளம்புகின்ற நேரத்தில் நினியா பிரகாரம் சந்தித்துக் கொண்டோம். சனங்கள் மிக குறைந்த ஓரிடத்தில் போய் அமர்ந்தோம். உண்மை நிகழ்ச்சி இது. நெட்டைக்கனவில் நிகழ்ந்ததன்று. நம்பினால் நம்புங்கள், நடந்ததைத்தான் சொல்கின்றேன். நீலக்கடலில் நிலவு முலாம் பூசும் கோலத்தைக் கண்டு மகிழ்ந்தோம், குதூகலித்தோம். பாரதியோ தன் தலைப்பாகையினை கழற்றி ஓரத்தில் வைத்தான். முண்டாசு இல்லாமல் அவனின் முழு முகத்தைக் கண்டேன் நான். காற்று வந்து இன்பக் கதை சொல்லிச் சென்றது. பாரதியின் கேசத்தை பதமாய்த் தடவியது. பாரதிக்கு கஞ்சா பழக்கம் இருந்ததுதான். ஆனாலும் அன்றைக்கோ அப்படி ஏதுமில்லை. நிலவு சுமந்து வந்த காற்றில் கவிதை வெறியேற காற்றோடு பேசினான். காற்றே வா, மகரந்த தூளை சுமந்து கொண்டு மனதை மயிலுறுத்துகின்ற இனிய வாசனையுடன் வா. இலைகளின் மீதும் நீரலைகளின் மீதும் உராய்ந்து மிகுந்த பிராண ரசத்தை எங்களுக்கு கொண்டு கொடு. காற்றே வா, எமது உயிர் நெருப்பை நீடித்து நின்று நல்லொளி தருமாறு நன்றாக வீசு. சக்தி குறைந்து போய் அதனை அவித்து விடாதே. பேய் போல வீசி அதனை மடித்து விடாதே. மெதுவாக நல்ல லயத்துடன் நெடுங்காலம் நின்று வீசிக்கொண்டிரு. உனக்கு பாட்டுக்கள் பாடுகிறோம், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம், உன்னை வழிபடுகிறோம் என்றான். காற்றுக்கோ புல்லரிப்பு. கடலில் நிலவை குழைத்து வந்து வீசிற்று இன்ப வெறியோடு. காற்றோடு பேசும் கவிஞனே, நான் உன்னை போற்றுகிறேன் என்றேன். நீதான் முதன் முதலாய் கோயில் குளங்களிலும் குபேரர் சபைகளிலும் கூனி குறுகி கிடந்த தமிழ் கவியை கொண்டு வந்து இம்மண்ணில் உலவ விட்டாய், மக்களிடை வைத்தாய், நேராக்கி நெஞ்சை நிமிர்த்தி நடக்க வைத்தாய், போராட வைத்தாய் சமூகத்தின் புன்மைகளினோடு. பாராட்டுகிறேன் அதற்காக. நீ பிறந்து 100 ஆண்டு ஆயிற்று. 100 வயசுனக்கு. இந்த வயசிலும் இளமை துடிப்போடு கடற்கரைக்கு வந்திருந்து காற்றோடு பேசுகிறாய். என்றாலும் 40லே நீ செத்தாய் என்றல்லோ கூறுகிறார் ஊரார். அவர்கள் உண்மை தெரியாதோர் என்றேன்.
ஓம் என்று சொன்னான். இன்னும் 400 ஆண்டுகள் நடந்து முடிந்தாலும் நான் சாக மாட்டேன். சாகாதிருக்கும் வரம் பெற்ற ஓர் கவி நான். செத்த தமிழ்கவியை மீண்டும் உயிர்ப்படிய வைத்தவன் நான். அது மீண்டும் சாகாதிருக்க வழி சமைத்து வைத்தவன் நான். ஆகையினால் தமிழ் கவிதை சாகும் வரைக்கும் நான் செத்துப்போவதற்கு சந்தர்ப்பம் இல்லை என்று சிரித்தான். ஓமென்று நான் சொன்னேன். உண்மை அதுவேதான். உன்னுடைய வாரிசுகள் நாங்கள் இருக்கின்றோம். நீ பாடிவிட்ட கவியின் மறு அடியை நாம் பாடுகின்றோம். நீ பாடாவிட்ட கவியின் புது வரியை நாம் பாடுகின்றோம். பாடல் தொடர்கிறது. கவி ஓர் தொடர்ச்சிதான். எங்கள் கவிதையிலும் நீ தொடர்ந்து வாழுகிறாய். 40லே நீ செத்தாய் என்பதொரு நகைச்சுவைதான் என்றேன் நான். இவ்வாறு ஆளையாள் தட்டி கொடுத்தோம். முதுகு சொறிந்து கொண்டோம். மீண்டும் ஒரு நாள் இதே இடத்தில் சந்திப்போம் என்று பிரிந்து சென்றோம். சில வேளை நாளைக்கு சந்திப்போம். நாங்கள் கவிஞர்கள் அல்லவா? சாகாதிருக்கும் சங்கதியை கண்டவர்கள் அல்லவா? நம்பினால் நம்புங்கள், நடந்ததைத்தான் நான் சொன்னேன். நன்றி. இதுவரை நீங்கள் கேட்டது விமர்சன அரங்கம். கவிஞர் எம். ஏ. நுஃமான் அவர்களின் உதய பொழுதும் அந்தி மாலையும் கவிதை தொகுதி பற்றிய விமர்சனம். எழுதியவர் கானா நவம். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.